போலீஸ் மா அதிபர் தேசபந்து குற்றவாளி, பதவியிலிருந்து நீக்குவதற்கு விசாரணை குழு பரிந்துரை, சபாநாயகர் அறிவிப்பு. செம்மணி புதைக்குழியில் குழந்தை பால் அருந்தும் போத்தல் மீட்பு. புதிதாக எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. மட்டக்களப்பு வந்தாறு மூலையில் பெண்களை குறி வைத்து கடிக்கும் குரங்குகள், ஆறு பேர் படுகாயம். குரங்குகளின் அட்டகாசத்தால் பீதியில் வாழும் மக்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், மட்டக்களப்பு உளவுத்துறை முன்னாள் பொறுப்பதிகாரி கைது. கிருஷாந்தி குமாரசுவாமியின் துன்பக் கதையும் செம்மணி மனித புதை குழிகளும் விசேட கட்டுரை. நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாகியும் ஆறாத வடுவாக எண்பத்து மூன்று ஆடி கலவரம் விசேட கட்டுரை. Colombo Zahira D S Senanayake rugby போட்டி மூலம் திரட்டப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் புற்றுநோயால் போராடி வரும் இளம் வீரருக்கு நன்கொடையாக அளிக்கப்பட்டது. காசாவில் உதவி தேடிய பொதுமக்கள் மனிதாபிமானமற்ற முறையில் படுகொலை. இங்கிலாந்து உட்பட இருபத்தி எட்டு நாடுகள் இஸ்ரேல் மீது கண்டனம். காசா கட்டிடங்கள் மீது இஸ்ரேலிய தாக்குதல், உலக சுகாதார அமைப்பு கண்டனம். மார்டின் லூதர் கிங் படுகொலை தொடர்பான முக்கிய ஆவணங்களை வெளியிட்டார் ட்ரம்ப். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.